கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம் கண்ணீரை கணக்கில் வைத்திருப்பவர். அன்பானவர்களே, இரவு வேளைகளில் தலையணை நனைய நீங்கள் சிந்தும் கண்ணீரை யாரும் அறியவில்லை என்று நினைக்கின்றீர்களா? உங்கள் இதயத்தின் வேதனையை வார்த்தைகளால் சொல்ல முடியாத துக்கத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று கலங்குகின்றீர்களா? தாவீது அரசர் சங்கீதம் 56 இப்படியாக ஜெபிக்கிறார். என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. உங்கள் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் பரலோகத்தில் மிகவும் விலையேறப்பட்டது. தேவன் அதை ஒரு பொக்கிஷத்தை போல சேகரித்து வைக்கிறார். அவர் உங்கள் வலியை பார்க்கிறார், உணர்கிறார். அன்னாள் ஆலயத்தில் அழுது ஜெபித்த போது அவளுடைய சத்தத்தை யாரும் கேட்கவில்லை. ஆனால் தேவன் கேட்டார். ஆகார் வனாந்தரத்தில் தன் பிள்ளைக்காக கதறிய போது தேவதூதன் அவளுக்கு தரிசனமாகி உதவினார். உங்கள் கண்ணீரின் சத்தம் பரலோகத்தை எட்டுகிறது. ஒரு நாள் வரும், கர்த்தருடைய வார்த்தை சொல்வது போல அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். அது மட்டுமல்ல, இன்று நீங்கள் கண்ணீரோடு விதைப்பதை ஒரு நாள் கம்பீரத்தோடு அறுவடை செய்வீர்கள். உங்கள் கண்ணீர் வீணாகாது, அது ஜெபமாக மாறி அற்புதமாக திரும்ப வரும். கர்த்தர் உங்கள் கண்ணீரை காண்பவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.